ஓகே ஓகே தரேன்னு சொல்லிடுச்சு. ஓகே, இப்போ என் கையில வந்துட்டு சேம் அதே காலி பேக் தான் இருக்கு. நித்யஸ்ரீ ஏசப்பாக்காக பத்து ரூபா தர போறாங்க. அம்மா நீ முழு மனசோட தரியா? இந்த அண்ணன் வந்துட்டு தர சொல்றாரு, ஏசப்பாக்கெல்லாம் தரணுமா? ஐயோ நான் இது இந்த பிஸ்கெட் வாங்கி சாப்பிடுவேனே அப்படின்னு நினைக்கிறியா? ஏசப்பாக்காக முழு மனசோட தரியா? ஆ ஓகே, வெரி குட். ஏசப்பாக்காக முழு மனசோட தராங்க. ஏசப்பாக்காக கொடுத்துருங்க பார்க்கலாம். இது உள்ள போட்டுருங்க. ஓகே, ஏசு நித்யஸ்ரீக்கு எல்லாம் கிளாப் பண்ணிருங்க. ஓகே, ஆ வெயிட். இப்ப ஏசப்பா சொல்றாரு, நித்யஸ்ரீ எனக்கு உன்னுடைய காசு வேணாம், உன் இருதயத்துல ஒரு சின்ன இடம் தான் வேணும்னு சொல்லிட்டு ஏசப்பா சொல்றாரு. ஏசப்பாக்கு நிறைய காசு ஆல்ரெடி இருக்குது. அவர் பெரிய பணக்காரர், ஐஸ்வர்யவான், அவர்கிட்ட இல்லாதே இல்லை. அவர் இப்படி நடந்து போனார்னா எதுல நடந்து போவார்னா தங்கத்துலதான் நடந்து போவார். ஏசப்பா கிட்ட இல்லாத ஒண்ணு கிடையவே கிடையாது. அதனால ஏசப்பா காசு தேவை இல்லையா? என்ன தேவை? இருதய ஆஹ் உன் இருதயத்துல குட்டி இடம் என்ன தெரியுமா? ஏசப்பா என் இருதயத்துக்குள்ள வாங்க நீ சொன்னா ஏசப்பா வந்துருவார். சரியா? அப்ப உன் காசு வேணாம்னு சொல்லிட்டார்ல ஏசப்பா, அப்ப உன் காசு எடுத்துக்கோ.
ம்.
எவ்வளவு அது?
நூறு ரூபாய்.
ஏய் பத்து ரூபா போட்டது நூறு ரூபா போட்டதுடா?
பத்து ரூபாய்.
ஏய் நூறு ரூபா தானே போட்டது, பொய் சொல்லுங்க. ஏ நூறு ரூபா தான் போட்டது, பத்து ரூபா போட்டது. அப்புறம் எப்படி ஏசப்பா நூறு ரூபா மாத்தி? சரி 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 இருங்க, வெயிட் வெயிட் வெயிட். அப்ப ஏசப்பா நூறு ரூபா மாத்திருக்காரு. ஏன் மாத்திருக்காரு? ஓ, நீ முழு மனசோட கொடுத்தல ஏசப்பா கிட்ட, முழு மனசோட கொடுத்த ஏசப்பா காசு வேணாம்.